இன்னைக்கு விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் படத்தோட வெற்றிக்கு அப்புறம் logeshkanagaraj அவர்கள் தளபதி சிக்ஸ்டி செவன் படத்தை வந்து இயக்க போகிறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து விரைவிலே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து தளபதி விஜய்க்கு வந்து ஒரு கேங்ஸ்டர் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் தளபதி விஜய் அவர்களுக்கு ஜோடியா thrisha அவர்களும் முக்கிய வில்லியா வந்து Samantha அவர்களும் நடிக்க போகிறாங்க. விஜயோட ஏஜ் வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இந்த படத்தில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து முக்கிய வில்லனா வந்து ஆறு வில்லன்கள் இருக்க போகிறாங்க. ஒவ்வொரு சூழ்நிலை வந்து நடிகர் விஜய் அவர்களை வந்து எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோலக்ஸ் கேரக்டரில் வர சூர்யா அவர்களும் தளபதி சிக்ஸ்டி செவன் படத்தில் வந்து இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் தளபதி சிக்ஸ்டி செவன் படத்தோட டைட்டில் வந்து ராய்ஸ் அப்படின்னு வைக்க போகிறோம் அப்படின்னு வந்து logeshkanagaraj சொன்னதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்த நியூஸ் வந்து தளபதி விஜய் அவர்களோட ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மீண்டும் ஒரு விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.